இந்திய பயணிகளுக்கான விசா விலக்கு ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. உள்துறை அமைச்சின் பொதுச் செயலாளர் டத்தோ அவாங் அலி ஜெமான் ஒரு அறிக்கையின் வாயிலாக இதனை உறுதிப்படுத்தினார். ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு Malaysia ஆசியானின் தலைமைத்துவ பொறுப்பை ஏற்க உள்ளது. அதே வேளையில் ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டும் Malaysia வுக்கான வருகை ஆண்டாகவும் அனுசரிக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் இந்த விசா விலக்குக்கான கால அவகாசம் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சீன பிரஜைகளுக்கும் இதேபோன்ற விசா விலக்குகளை அரசாங்கம் நீடித்துள்ளது என்று அவர் கூறினார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நாட்டின் பொருளாதாரம், சுற்றுலாத்துறைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விசா விலக்கு அறிவிக்கப்பட்டது. இதன் வாயிலாக சீன, இந்திய பயணிகளுக்கும் முப்பது நாட்கள் விசா விலக்கு அளிக்கப்பட்டது.